Varun, கரூர்ல மொத்தம் 2 அரசியல்வாதிகள்.
ம்.
ஒருத்தர் எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, எங்க ஏரியா உள்ள வராத அப்படின்னு சொல்லிட்டு தடுக்கிறவரு.
ம். இன்னொருத்தர் வந்து ஏரியா பக்கமே என்னைய கூப்பிட்றாதீங்க அப்படின்ட்டு ஓடுறவரு.
இவங்க யாரு அப்படிங்கிறத பத்தி, என்ன பண்ணாங்கன்றதை பத்தி இன்னைக்கு ஷோல பாத்துருவோம்.
ம். பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருக்கு தொடர்புடைய இடங்கள், அவரோட சொந்தக்காரங்க வீடு, தம்பி வீடுன்ட்டு எல்லா இடத்துலையும் வந்து நேத்துல இருந்து வருமான வரித்துறை சோதனை வந்து நடந்துட்டு இருக்கு.
ஆமா,
அதுலயும் வந்து நேத்து சில அதிகாரிகளுக்கும் திமுக நிர்வாகிகளுக்கும் வாக்குவாதம், சண்டைன்னு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. இன்னைக்கும் அந்த ரைட்.
ஹாஸ்பிட்டல்ல போய் அட்மிட்லாம் ஆனாங்களே அதிகாரிங்க, என்ன ஆனாங்க?
ஆமா, அதிகாரிகள் போய் அட்மிட் ஆனோம், நாங்க மட்டும் சும்மாவா, எங்களையும் அடிச்சிட்டாங்கன்ட்டு திமுகல இருந்து கொஞ்சம் பேர் போய் அட்மிட் ஆயிருக்காங்க.
ஆமா, ஆக 2 தரப்புலயும் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம்.
வருமான வரித்துறை அதிகாரிகள் 3 பேர் மேல வந்து திமுக காரங்களை அடிச்சு பங்கம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க.
ஓகே. ஓ, உங்க மேலே வழக்கு போடுவோம், நீங்க வழக்கு போட வந்தீங்க, ரெய்டு பண்ண வந்தீங்கன்னா உங்க மேலே வழக்கு போடுவோம்னு போட்டிருக்காங்க.
அதே ஆமா, அதே மாதிரி வருமான வரித்துறை அதிகாரிகளை வந்து அவங்க பணி செய்ய விடாம தடுத்து அவங்கள தாக்கியதாக வந்து 50 திமுகவினர் மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க.
ம்ஹும்.
இது போயிட்டு இருக்கு. இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்க நிலையில ஒரு தகவல் மட்டும் ஒண்ணு கிடைச்சது.
ம்.
என்னன்னா, டாஸ்மாக் ஒப்பந்ததாரர் ஈரோட்டை சேர்ந்த சச்சிதானந்தம் அப்படிங்கிறவர் அவர் வீட்டில் நடந்த ரெய்ட்ல 2.1 கோடி ரூபாய் வந்து கைப்பற்றப்பட்டதா ஒரு தகவல் வருது.
ம். ம். ஓ.
இவர் யாருன்னு பார்த்தோம்னா, அந்த டாஸ்மாக் அந்த சரக்குகள்லாம் வந்து லாரியில எடுத்துட்டு போவாங்க இல்லையா, அந்த லாரியினுடைய ஒப்பந்ததாரர் இவர்.
ம். ம்ஹும்.
ஸோ இவர் வீட்டுல இருந்து 2 கோடி கைப்பற்றப்பட்டதா ஒரு தகவலா வந்து வெளியே தெரிய வந்திருக்கு.
ஓ. ஆமா, இன்னும் வருமான வரித்துறை சோதனை நடந்துட்டு இருக்கிறதுனால அபிஷியலா எந்த தகவலும் வரல.
வரல.
அவங்க வந்து அந்த சோதனையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு தகவல் கொடுப்பாங்க அப்படிங்கிறத நம்ம எதிர்பார்க்கலாம்.
ஆமா
அதே மாதிரி செந்தில் பாலாஜி வந்து நேத்தே ரொம்ப கூலா தான் பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் பேசியிருந்தாரு. உள்ள இருக்கும் ஐயோ நம்மளே நோண்டுறாங்களேன்ட்டு இருந்தா அப்படிங்கிற மாதிரி ஆமா பேசியிருந்தார்ல.
ஆமா, என்ன நாங்க பார்க்காத ரைடா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
அதுக்கு அதை இது பண்ற மாதிரியே சில போஸ்டர்கள்லாம் கரூர்ல ஒட்டியிருக்காங்க.
ஓஹோ.
இது காலா கில்லா, கிளம்பு கிளம்பு அந்து போச்சுன்ட்டு அந்த காலா படத்துல வர பாட்டெல்லாம் போட்டுட்டு ரஜினி ஃபேஸை தூக்கிட்டு அங்க செந்தில் பாலாஜி ஃபேஸை வச்சு அலப்பறை பண்ணிட்டு இருக்காங்க கரூர் முழுக்க அவரோட ஆதரவாளர்கள்.
ஓ. அதை பாத்தீங்க, அதாவது இது தமிழ்நாட்டுக்குள்ள இன்னொரு மாநிலம் இருக்கிற மாதிரியே இருக்கு கரூர். அவங்க அவங்க ஆட்சி அதிகாரம் தான் அப்படின்ற மாதிரியே ஃபீல் ஆகிட்டு இருக்குது.
ஆமா
இதை தான் சொன்னோம், எங்க ஏரியா உள்ள வராத அப்படின்னு ஒரு டைப் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமா. ம். ம். ஆமா, இன்னொரு விஷயம் திமுக பத்தி பேசும்போது அந்த பல் புடுங்கிய விவகாரம், பல்வீர் சிங் அந்த விவகாரத்துல ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா, 6 காவல்துறை அதிகாரிகளை வந்து இது காத்திருப்பு பட்டியலில் வச்சாங்க.
ம்.
யாரு? பல்வீர் சிங்குக்கு உதவியதாக இல்ல அந்த சம்பவத்துல உதவியதாக 6 பேர் காத்திருப்பு பட்டியலில் வச்சாங்கல்ல.
ம். ம்.
இப்ப அந்த 6 பேருக்கும் வேற வேற இடங்கள்ல வந்து போஸ்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க.
என்ன ஒரு இது பாத்தீங்களா?
என்ன அவர் மேலையும் அவரையும் இன்னும் கைதெல்லாம் பண்ணல, எஃப்ஐஆர் போட்டதோட இருக்குது.
பண்ணல அப்படி இருக்கு.
இவங்களுக்கும் வந்து கொஞ்ச நாள் காத்திருப்பு பட்டியலில் வச்சுட்டு இப்ப திரும்ப பணி கொடுத்துருக்காங்கன்னா இந்த விவகாரத்துல எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டாங்கிறது தான் இப்போ வரையும் தெரியுது.
ஸோ அதுதான் தெரியுது. ஒட்டுமொத்தமா காவல்துறையும் சரி அரசும் சரி இதை அப்படியே கொஞ்சம் சைடு பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி எண்ணத்துல இருக்காங்க போல தெரியுது.
ரைடோட ரைடா இதையும் பண்ணி விட்டுருவோம், தெரியாது, அதை தான் பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. ஆனா நம்ம தொடர்ந்து கேள்வி கேட்போம். அந்த ஏரியா மக்கள்லாம் வந்து இதுல கொந்தளிப்பா தான் இருக்காங்க. பார்ப்போம் இனிமே ஏதாவது பண்றாங்களான்ட்டு.
ஓகே, திரும்ப திரும்ப வம்பிழுக்கிற நீ அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து பேசியிருக்காரு.
ம்.
என்னை வந்து வாண்டடா வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க, நான் சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்னிங்கா விட்டுருக்காரு RS பாரதிக்கு.
ம். ம்.
நேற்று ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாருல இந்த ரெய்டு சம்பந்தமா. அப்ப என்ன சொல்லியிருந்தாருன்னா, அண்ணாமலை வேணுக்குமே வந்து செந்தில் பாலாஜி குறி வைக்கிறாரு.
ஆமா. ம்.
அவர் 10 நாள் முன்னாடி சிபிஐ இது வருமான வரித்துறை சோதனை நடக்கும் அப்படின்னு சொல்றாரு, அதே மாதிரி நடக்குது. எப்படி ஒரு கட்சி தலைவரா இருந்துகிட்டு எப்படி சோதனை நடக்கும்னு சொல்லிட்டு முன்னாடியே அவர் சொல்றாரு, இது என்ன நாடா என்னது இது அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருந்தார்ல.
ஆ. ஆ. சிபிஐ டைரக்டர் அவரு அப்படின்லாம் கேட்டிருந்தாரு. அது கரூர்காரன் சொன்னா நடக்குங்க அப்படிங்கிற மாதிரிதான் அவர் பேசிட்டு இருக்காரு அண்ணாமலை.
ஏங்க இன்னொரு பக்கம் நான் ஏதாவது பில்டப்பா பேசுனா என்னைய சாதாரண ஒரு ஆளுங்கிறீங்க, ஏன் ஆனா இந்த பக்கம் வந்தா வருமான வரித்துறை நான் சொன்னா கேக்குதுங்கிறீங்க, என்ன வேணுக்குமே வம்பிழுக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி அண்ணாமலை கேட்டிருக்காரு.
ம். ஆஹ. ஓ, கேட்டிருக்காரா? சரி, அவர் கேட்டுட்டு இருக்கட்டும். ஆனா அவரை பத்தி அவர் எங்கன்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. யாரு கேட்டுட்டு இருக்காங்கன்னா கமலாலயத்துல இருக்கவங்க எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க.
அப்படியா? ஏன் போறது இல்லையாமா?
ஆமா, கட்சி அலுவலகத்து பக்கத்தே வரதே இல்லையா.
ஏன் சம்மர் ஹாலிடேஸா?
ஓ, அவருக்கும் சம்மர் ஹாலிடேஸா?
சம்மர் ஹாலிடே இருக்கலாம்ல, இருங்க.
அந்த மாதிரிதான் இருக்கு. என்னன்னா இந்த 9 ஆண்டு சாதனைகள்னு தலைமையில இருந்து எல்லா மாநிலத்திலையும் கொண்டாட சொல்லியிருக்காங்களாம்.
ஆமா.
அதை பத்தி பேசுறது கூட அவர் ஃபோன் பண்ணா கூட அவரை ரீச் பண்ண முடியல. அவர் அலுவலகத்துக்கும் வரதே இல்லை, கட்சி அலுவலகத்துக்கும்.
ம்.
ஏதாவது விழா வச்சா வந்துட்டு போயிடுறாரு, இல்லை ஏதாவது ப்ரெஸ் மீட்னா வந்துட்டு போயிடுறாரு.
ஆஹா.
மற்றபடி நிர்வாகிகளோட ஒரு டச்சிலே இல்லாம இருக்காருன்ட்டு சீனியர் நிர்வாகிகள்லாம் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
ஓ ஓஹோ.
எங்கதான் போனீங்க அப்படிங்கிற மாதிரி தேடிட்டு தான் இருக்காங்க.
கர்நாடக தோல்வியை வந்து ஏன் நடந்துச்சு அப்படின்னு ரொம்ப ஆழமா ரூம் போட்டு யோசிக்கிறாரோ என்னன்னு தெரியல.
யோசிக்கிறாரு, ராஜஸ்தானுக்கு போய் ஏதாவது உதவுவோமா அப்படின்னு கூட யோசிச்சுட்டு இருக்காரா என்னன்னு தெரியல.
தெரியல.
ஆனா வந்து அவர் முன்னாடி வந்து எல் முருகன் அப்புறம் வந்து தமிழிசைலாம் இருந்தாங்கல்ல, அவங்களாம் மாசத்துல 15-20 நாள் அலுவலகத்துக்கு வந்துருவாங்க.
ஆமா.
இவர் வந்து இந்த பக்கமே வரமாட்டேங்கிறாரு, ஏதாவது விழா வச்சாதான் வராருன்ட்டு குமுறுறாங்க.
அதான் நீ அலுவலகத்துக்கு வர்றேன்னா வேற எங்கேயும் காணப்படக்கூடாது.
ஏற்கனவே
ஆனா பிரஸ் மீட் மட்டும் கரெக்டா அந்தந்த இடத்துல வந்துட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஆமா, போற இடத்துல ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு, எல்லா இடத்துலயும் ஒரு விமான நிலையத்துல கொடுக்கறது, போற இடத்துல எல்லாம் கொடுக்கறதெல்லாம் இருக்கு. ஆனா அலுவலகத்துக்கு வரலங்கிறது ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
ஸோ எங்க இந்த ஏரியா பக்கமே தலை வைக்க மாட்டேன் அப்படிங்கிறது தானா?
ஆமா, அந்த மாதிரிதான் இருக்கு. இன்னொரு பக்கம் அந்த பாஜக நிர்வாகி புவனேஸ்வர் ராம் நேத்தே பேசியிருந்தோம். ஹிஜாப் போட்டுட்டு எப்படி வேலை பார்ப்பீங்கன்ட்டு ஒரு மருத்துவரை வந்து மிரட்டுற துணியில பேசியிருந்தாரு.
அவர் இன்னைக்கு வந்து கைது பண்ணியிருக்கு காவல்துறை.
சரியான நடவடிக்கை. இது மாதிரி வந்து கர்நாடகாவில் நடந்த மாதிரி இங்க வந்து அவ்வளவு ஈஸியா பண்ணிட முடியாதுன்றதுக்கான ஒரு எடுத்துக்காட்டா இந்த சம்பவம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா. அதே மாதிரி இந்த கர்நாடகா பத்தி பேசும்போது இன்னைக்கு அமைச்சர்கள்லாம் வந்து பதவி ஏற்றிருக்கிறாங்க.
ஆமா.
நம்ம தமிழ்நாடோட மேலிட பொறுப்பாளராக இருந்த தினேஷ் குண்டுராவ் அவருக்கும் வந்து அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டிருக்கு.
ஓகே.
HK Patil அவரும் வந்து அமைச்சராயிருக்காரு. இந்த மொத்தம் வந்து இப்போ சிஎம் டெபுட்டி சிஎம்மோட சேர்த்து 34 அமைச்சர்கள் இருக்காங்க. அதுல ஒரே ஒரு பெண் அமைச்சர் லக்ஷ்மி, அவங்க மட்டும்தான் பெண் அமைச்சர் அப்படிங்கிறது.
ஓகே.
ஆமா, அமைச்சரவை இனிமேதான்.
அதாவது இரு தரப்பு, சித்தராமையா சைடும் சரி சிவகுமார் தரப்பும் சரி, பயங்கர டிஸ்கஷனுக்கு அப்புறம் இந்த அமைச்சரவை வந்து உருவாக்கி இருக்காங்க.
ஆமா, ரெண்டு பேரும் மனசு கோணாம பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்கு.
மேலிடத்தை வரைக்கும் போய் பேசி பண்ணீங்கன்னா தப்பிக்கலாம், இல்லாட்டி கஷ்டம்தான்.
ஆமா.
ஆமா. அதே மாதிரி கர்நாடக அமைச்சரை பத்தி பேசும்போது பிரியங்க் கார்கே இருக்கார்ல, மல்லிகார்ஜுன கார்கேயோட பையன், அவரும் அமைச்சர் தான்.
ம். ம். ஆமாம். ம். ம்.
அவர் ஒரு விஷயம் பேசியிருக்காரு, பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு.
ஓகே.
என்னன்னா, கர்நாடகாவில நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம், இனிமேல் இங்க மதத்தை வச்சு யாரும் அரசியல் பண்ண முடியாது, அமைதிக்கு யாராவது குந்தகம் விளைவிக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவங்களை வந்து நாங்க வந்து நடவடிக்கை எடுப்போம், RSS Bajrang Dal போன்ற அமைப்புகளை தடை விதிக்கணும்னால விதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹும். ம்ஹும். ஓ.
அதெல்லாம் உங்களுக்கு பிடிக்கல நாங்க நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னா நீங்க பாகிஸ்தானுக்கு போயிருங்க அப்படின்னு இருக்காரு.
ம். இது அவங்க சொல்ற மாதிரியே இருக்கே.
ஆமா, அவங்க பொருள் எடுத்து அவங்களே போடணும் அப்படின்றதுதான் இது.
ஓ, அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, நீங்க பாகிஸ்தானுக்கு போயிருங்கன்ட்டு இருக்காரு. இன்னொன்னு கார்கே பத்தி பேசுனீங்கல்ல, மல்லிகார்ஜுன கார்கே, ராகுல் காந்தி, KC வேணுகோபால்லாம் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, முன்னாள் பிரதமர் நேரு இருக்கார்ல, அவரோட 59வது நினைவு தினம் இன்று அவருக்கு போய் மரியாதையெல்லாம் செலுத்தியிருக்காங்க.
ஆமா.
அவர் வந்து ஆர்கிடெக்ட் ஆஃப் மாடர்ன் இந்தியா அப்படின்னு அழைக்கிறாங்கல்ல.
ஓகே. ஆமா.
மோடியுமே வந்து அதை பத்தி ட்வீட் எல்லாம் போட்டிருக்காரு மரியாதை செலுத்துற வகையில.
ஓஹோ.
ம்.
நேரு பத்தி நம்ம பேசும்போது நாளைக்கு அந்த புதிய நாடாளுமன்ற கட்டடம் திறக்கிறாங்கல்ல, பிரதமர் மோடி திறந்து வைக்கிறார்ல, அந்த திறப்பு விழாவின் அப்ப போராடிட்டு இருக்காங்கல்ல மல்யுத்த வீரர்கள், அவங்க அந்த திறப்பு விழாவை முற்றுகையிட போறோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ம். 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 ஓஹோ.
இதை வந்து பிரதமர் மோடி தலைமையிலான அரசு வந்து கொஞ்சம் சாதாரணமா எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா போராடுறது அந்த 4 வீரர்கள் மட்டும் கிடையாது, அவங்களுடைய மாநிலமான ஹரியானால இருந்து விவசாய அமைப்புகளும் வந்து இப்ப அவங்க பின்னாடி நிக்கிறாங்க.
ஓ.
எல்லாருமே நாளைக்கு வந்து புதிய நாடாளுமன்ற கட்டடத்துடைய வாசல்ல போய் ஒரு மகா பஞ்சாயத்து அப்படிங்கிற அந்த நடத்தோம்ல, கிராம சபை கூட்டம் மாதிரி அப்படி ஒண்ணு நடத்த போறோம் முற்றுகையிட்டு அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
ஆமா. ம். ஓ, திரும்பியும் விவசாயிகள் வந்து மோடி அரசுக்கு எதிராக வராங்களா?
அதுதான் ஒரு லாங் போராட்டம் நடந்துச்சுல அந்த விவசாயிகள் போராட்டம், அது மாதிரியே அதே பேட்டர்ன்ல ஒண்ணு நடக்குது.
ஆ, ஆ. ஆமா. ம்.
அதே பேட்டர்ன்ல அவங்களும் கவர்மெண்ட்டும் கண்டுக்காமயே இருக்காங்க.
ம்.
ஸோ இதனுடைய சீரியஸ்னஸ் அவங்க எப்போ புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல.
ஆமா, எப்ப புரிஞ்சுக்க போறாங்கிறதும் தெரியல. இன்னொன்னு அந்த பிரிஜ்பூஷன் சரண் சிங் அவரும் வருவாருன்னு நினைக்கிறேன் நாளைக்கு நாடாளுமன்ற திறப்புக்கு.
அது எப்படி சிறப்பு விருந்தினராக வருவார்னு நினைக்கிறேன் எம்பின்ற பேர்ல.
ஆமா, அவரையும் ஆமா, மல்யுத்த வீரர்கள் வேற, கொஞ்சம் பார்த்து ஏதாவது பண்ணுங்க, இல்லைன்னா வந்து முற்றுகை போராட்டம் எப்படி நடக்க போகுதுங்கிறத பாருங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து இந்த நாடாளுமன்றம் பத்தி பேசும்போது, புதிய நாடாளுமன்றம் இங்கிருந்து தமிழ்நாட்டில இருந்து 21 ஆதீனங்கள் வந்து கிளம்பி போயிருக்காங்க.
ஆமா
அதுல கலந்துக்கிறதுக்காக செங்கோலை வந்து அவர் கையில கொடுக்க போறாங்க, பிரதமர் மோடி கையில.
ஆமா. சோ என்னன்னா, அப்போ என்ன மாதிரி அந்த தேவார பாடல்கள் அதெல்லாம் பாடி அங்க நேரு கையில கொடுத்தாங்களோ அதே மாதிரி இப்பவும் பிரதமர் கையில கொடுத்து அந்த இடத்துல வந்து வைக்கிறதுக்கான அந்த விஷயங்களுக்காக தான் இவங்க 21 பேரும் போறதா வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ம். போறாங்க. ஆனா காங்கிரஸ்ல இருந்து சொல்லியிருந்தாங்கல்ல, இந்த மாதிரி ஜனாதிபதி தான் திறக்கணும்ட்டு.
ம்.
அதுல ஏதோ வழக்கு வேற போட்டிருக்காங்களாமே கார்கே மேல.
அதாவது என்னன்னா, ஜனாதிபதி திரௌபதி முர்மு இருக்காங்கல்ல, அவங்களுடைய சாதி பெயரை வந்து குறிப்பிட்டு கருத்து சொன்னதுனால பல்வேறு சமூகங்களுக்கு இடையில வந்து மோதலை தூண்டி விடுற மாதிரி பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி மல்லிகார்ஜுன கார்கே, அரவிந்த் கெஜ்ரிவால் மேலெல்லாம் வந்து டெல்லியில வந்து போலீஸ் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க.
ம். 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 ஓ! மத்திய அரசுக்கு கீழ இருக்க டெல்லி போலீஸ் வந்து இதுல வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா?
ஆமா, இதுல என்ன வந்து அவங்க சாதி பேரை சொல்லி இது பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆமா.
ஏன்னா பிரதமர் மோடியே வந்து அவங்க வந்து ஒரு பழங்குடியினத்தை சேர்ந்த ஒரு முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர்ல இருந்து பிஜேபி எல்லாருமே அதை சொல்லிட்டே இருக்காங்க.
ம். ஆமா. பிரதமர் மோடி சொன்னாரு, அமித்ஷா சொன்னாரு, நாங்க வந்து அந்த பழங்குடி பெண்ண தான் முதன்மையா நிறுத்தியிருக்கோன்ட்டு.
ஆமா, போடுவாங்களா?
இப்ப அவங்க மேலலாம் வழக்கு போடுவாங்களா? ஆ.
அப்படிப்பட்ட பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு ஜனாதிபதியை நீங்க அவமதிக்கிறீங்கன்னு சொன்னது தப்பு அப்படிங்கறத வந்து அவங்க வழக்கா பதிவு பண்ணியிருக்காங்கப்பா.
ம்.
இது எப்படி ஏத்துக்கிறது பாருங்க.
ம். ம்.
அதாவது ஒரு விரோதிக்கு சாட்சி சொல்லணும் எதிரா அப்படின்னா இன்னொரு விரோதிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பாருங்க.
ம். ம். ஆமா. அல்வா சாப்பிடுற மாரி அப்படின்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி மேல இருக்கிற அந்த வழக்குக்கு OPS வந்து சாட்சியா சேர்த்திருக்காங்க.
ஆ. சாட்சியா சேர்த்திருக்காங்க. அவர் வந்து நான் சொல்றேன் பாருங்க சாட்சி அப்படின்னு கிளம்பிருவாரு.
ஆமா, என்னன்னா இந்த 2021 தேர்தலில் ஒரு பிரமாண பத்திரம் தாக்கல் செய்யணும், எவ்வளவு சொத்து வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி.
ம். ம். ம்.
அதுல நிறைய தவறான தகவல்களையும் நிறைய தகவல்களை மறைச்சதாகவும் எடப்பாடி பழனிசாமி மேல வந்து ஒருத்தர் வந்து வழக்கு பதிவு செய்யறாரு.
ம்.
அந்த வழக்கின் பேர்ல வந்து ஒரு பெரிய அறிக்கை, விசாரணை அறிக்கையை வந்து மத்திய குற்றப்பிரிவு காவல்துறை வந்து நேற்று சேலம் நீதிமன்றத்துல வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம்.
அதுல வந்து என்னன்னா, இந்த புகார்தாரர் OPS வந்து ஒரு சாட்சியாக சேர்த்து அவர்கிட்டையும் விசாரிக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அவரை முதல் சாட்சியா நாங்க சேர்த்திருக்கோம் அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து சொல்லியிருக்காங்க.
ம். ஓஹோ! நான் சாட்சி சொல்றேன். முதல் சாட்சி வேற கிளம்பிருவாரு. எப்படிலாம் சாட்சி சொல்லலாம்னு.
அவர் தப்பு தாங்க பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் எதுவுமே கேட்கல, பண்ணாட்டியும் பரவாயில்ல சொல்றோம்.
ஆமாங்க. அவரு பொதுச் செயலாளர் பதவியை நீக்குங்க. இது அந்த வழக்கு இல்லைங்க, வேற வழக்கு அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். ஏன்னா எக்கச்சக்க வழக்க போட்டு வச்சிருக்காங்க.
ஆமா ஆமா.
சரி, அந்த அதிமுக பத்தி பேசும்போது செல்லூர் ராஜு இருக்கார்ல, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் எப்பவும் போல அந்த கலகலன்னு ஒரு விஷயம் பேசியிருக்காரு.
ம் ம்
சிஎஸ்கே தான் ஜெயிக்கணும், சென்னை தான் கெத்து, தலை தலை தான், தலை தலை தலைன்னு நிறைய பேர் சொல்லிட்டு திரியுறாங்க.
ம் ம்.
அவங்களாம் தலை கிடையாது, தோனி தான் உண்மையான தலை.
ம். என்ன யார சீன்றாரு அவரு தெரியல.
யார சொல்றாருன்னு தெரியலையே.
OPS நினைச்சு சொன்னாரா இல்ல ஒரு நடிகர் இருக்காரு அவரை நினைச்சு சொன்னாங்களா தெரியல.
அவரை நினைச்சு சொன்னாரா?
ஆனா வந்து அவர் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காரு.
சிஎஸ்கே வெற்றி பெற வேண்டும், அதுக்கு முதல்வர் நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதானே?
ஆமா, எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி தலைமையில் சிஎஸ்கே அப்படின்னு சொன்னாலும் சொல்லுவாங்க.
ஆமா.
சரி, அந்த மாதிரிதான் ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒருத்தவங்க ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா. இன்னொரு பக்கம் வந்து ஜெயலலிதாவுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்குல வந்து அவங்க கிட்ட இருந்த அந்த பரிசு பொருட்கள் நிறைய பொருட்கள்லாம் இருந்துச்சுல, அதெல்லாம் கர்நாடக அரசு வந்து பறிமுதல் செஞ்சு எடுத்துட்டு போனாங்க.
ம்.
ஏன்னா வழக்கு அங்க நடந்ததுனால.
ம்.
அதெல்லாம் வந்து கர்நாடக அரசுடைய அந்த கருவூலத்துல இருக்கு.
ஓகே.
இப்போ வந்து அந்த வழக்கு முடிஞ்சு சசிகலா வந்து வெளியே வந்து சிறைவாசம் அனுபவிச்சு எல்லாம் முடிஞ்சு வச்சுல. இப்போ அந்த பொருள் எதுக்கு வச்சிருக்கீங்க, அதை ஏலத்துக்கு விட்டுறலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்து கர்நாடக அரசு வந்திருக்கு.
ம்.
அதற்கான அந்த நடவடிக்கைகள்லாம் மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ போய் அந்த பொருட்கள்லாம் வந்து எனக்கு தான் சொந்தம், நான் தான் அவங்களுடைய வாரிசு அப்படின்ற அடிப்படையில அதுக்கு உரிமை கோர மனு வந்து தாக்கல் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
ஜே தீபா
ஜே தீபாவா? ஓ, அவங்க வந்துட்டாங்களா?
வந்துட்டாங்க. இங்கே
எனக்கு தான் சொந்தம்ன்றாங்க. சரி, ஏலத்துல போய் எடுத்துக்கங்க, உங்களுக்கு சொந்தம் தான் உங்கள்ட்ட இருக்கிறத வச்சு.
அது ஆல்ரெடி அது வழக்கு, அதுல வந்து இவ்வளவு சொத்து சேர்த்ததுனாலதான் அதை பறிமுதல் செஞ்சதுன்னுலாம் இருக்கு. அது எப்படி இவங்க திரும்பி போய் வந்து உரிமை கோர்றாங்க அப்படின்றது தெரியல.
ம். தெரியல, பாப்போம் என்ன சொல்லுது நீதிமன்றம்ட்டு.
தமிழ்நாட்டில் இருக்கிற 3 முக்கிய மருத்துவக் கல்லூரிகள், குறிப்பா சென்னையில இருக்கிற ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரி, திருச்சி மருத்துவக் கல்லூரி, தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரிகள், இந்த 3 அரசு மருத்துவக் கல்லூரிகளுடைய அங்கீகாரத்தை வந்து UGC வந்து ரத்து பண்ணியிருக்காங்க.
ம். ஓ, அப்படியா?
ஏன்னா அவங்களுடைய உட்கட்டமைப்புல நிறைய குளறுபடிகள் இருக்கு, மற்றவங்க சரி செய்யாதனால அங்கீகாரத்தை நாங்கள் ரத்து பண்றோம் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இது கொஞ்சம் அதிர்ச்சியாக தான் இருக்கு.
ம்.
ஏன்னா முக்கியமான மருத்துவமனைகள் 3மே, அரசு மருத்துவமனைக்கு போனோம்னா நிறைய அனுபவம் கிடைக்கும், நிறைய எளிய மக்கள் நிறைய வருவாங்க, நிறைய பேர் டீல் பண்ண முடியும் அப்படின்றதுக்காக தான் மெயினா அரசு மருத்துவமனைகளை மாணவர்கள் நாடுறாங்க.
ம்.
அங்க இருக்கிற இந்த மாதிரி சில குறைபாடுகள் வந்து அவங்களுடைய அந்த மருத்துவ பயிற்சியில வந்து தடையா இருக்கக்கூடாது. ஸோ இதுக்கு வந்து அரசு சரியான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
ம். ஆமா, நிறைய பேர் எதிர்கால கனவுகளோட மருத்துவராகணுங்கிற கனவுகளோட இங்க இருக்காங்க. இந்த மாதிரி 3 முக்கிய மருத்துவமனைகள்ல எப்படி ஒரு செய்தியை கேட்கும்போது அதிர்ச்சியா தான் இருக்கு.
அதிர்ச்சியா தான் இருக்கு.
உடனடியா நடவடிக்கை எடுத்தே ஆகணும். இந்த அரசு பத்தி பேசும்போது பாஜக அரசு 9 ஆண்டுகள் சாதனையெல்லாம் விளக்கிட்டு இருக்காங்களே எல்லா பக்கமும்.
ஆமா, அதாவது நாங்க இது சிலிண்டர் கொடுத்தோம், வேக்சின் கொடுத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பட்டியலே வந்து போட்டுக்கிட்டு, அதே மாதிரி எல்லா ஸ்டேட்லயுமே வந்து ஒரு ஒரு ஆள் போட்டிருக்காங்க.
ஆ. ஆ. ஓகே. ஆஹா. ம்.
அவங்கெல்லாம் போய் அந்தந்த மாநிலங்கள்ல போய் சாதனைகளை வந்து விளக்கி பிரஸ் மீட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்குது பாஜக.
ஆமா, அறிவிச்சிருக்குது. அதுல வந்து அந்த சிலிண்டர் உஜ்வாலா திட்டத்துல வந்து 10 கோடி சிலிண்டர் கொடுத்துருக்கோன்றாங்க. அது அந்த ஃபர்ஸ்ட் சிலிண்டருக்கு அப்புறம் சிலிண்டரே வரலையாமே நிறைய பேருக்கு.
அப்படியா?
ஆமா, அந்த மாதிரிலாம் காங்கிரஸ்ல இருந்து இப்போ நிறைய குற்றச்சாட்டு வச்சிட்டு இருக்காங்க.
அது
காங்கிரஸ்ல இருந்து என்ன பண்றாங்க, நீங்க மட்டும் தான் எல்லா மாநிலத்துல பிரஸ் மீட் கொடுப்பீங்களா, நாங்களும் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநிலத்திலையும் கொடுத்துருக்காங்க.
ம்
டெல்லியில வந்து இதை பத்தி சொல்லும் போது காங்கிரஸ்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 9 கேள்விகள் எழுப்பியிருக்காங்க.
ம்.
பொருளாதாரம் வந்து பணக்காரர்கள் பணக்காரர்கள் ஆகிட்டு இருக்காங்க, ஏழைகள் ஏழைகளாவே இருக்காங்க, பணவீக்கம் என்னாச்சு, ஏன் உங்க ஆட்சியில இவ்வளவு பணவீக்கம் அப்படின்லாம் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம். ம்.
விவசாயிகளுக்கு எதிரான அந்த கருப்பு சட்டங்கள், 3 வேளாண் சட்டங்களை கொண்டு வந்தீங்க, அவங்களோட வருமானம் வந்து இரட்டிப்பாகும்னு சொன்னீங்க, ஆகலையே அப்படிங்கிற கேள்வியை வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஊழல், அதை தாண்டி சமூக நல்லிணக்கம், ஜனநாயகத்துக்கான பாதிப்பு, அதுக்கப்புறம் சீனா வந்து அந்த தேசிய பாதுகாப்புக்கு சீன்ற வகையில பண்ற விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேள்வி எழுப்பியிருக்காங்க.
ம்.
கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக நடந்துக்கிறீங்க அப்படிங்கிறதெல்லாமும் சொல்லியிருக்காங்க. ஒரு 9 கேள்விகளை முன் வச்சிருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆமா, தமிழ்நாட்டுல வந்து யாரு பிரஸ் மீட் கொடுத்தா அப்படின்னா ராஜீவ் கவுடா. இவர் வந்து தேசிய செய்தி தொடர்பாளர் காங்கிரஸ் கட்சியோடது.
ம். ம்.
அவர் வந்து இங்க பேசியிருக்காரு. KS அழகிரியே பேசியிருக்கலாம், எதுக்கு அவங்க வந்து பேசினாங்கன்னு தெரியல.
ஆமா.
ஆனா இந்த பிரஸ் மீட்டுக்கு வந்து அவர் வரவே இல்லையா KS அழகிரி.
ஓஹோ ஹோ.
இவர் மட்டுமே வந்து நீங்க ஆட்சிக்கு வந்தப்ப என்ன விலை இருந்துச்சு சிலிண்டருங்கிறதுல ஆரம்பிச்சு எல்லாத்தையும் ஒரு பட்டியல் போட்டு அந்த 9 கேள்விகளையும் முன் வச்சுட்டு கிளம்பியிருக்காரு.
ஆ. ஓஹோ. ஸோ KS அழகிரியுடைய அந்த பதவிக்காலம் தொடர்பான பிரச்சனை இருக்கனால அவர் கொஞ்சம் அமைதியா இருக்காருன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
ஆமா, பாஜக ஆட்சியோட அந்த சாதனைகள்லாம் போட்டுட்டு இருக்காங்களே, அதுல இதையும் சேர்த்துக்குங்கிற மாதிரி ஒரு விஷயம் வந்திருக்கு.
ஆமா. ஆ.
குஜராத்ல 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வந்திருக்கு. அதுல வந்து 64.62% பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க 10ஆம் வகுப்புல.
ஆ. ஆ. ஆ.
இதுல இன்னொரு அதிர்ச்சி செய்தி என்னன்னா, 157 பள்ளிகள்ல ஒரு மாணவர் கூட 10ஆம் வகுப்பை தேர்ச்சி பெறவே இல்லை.
ம். சுச்சு.
அந்த ஸ்கூல்ல இருக்கிற அந்த 157 பள்ளிகள்லையும் ஒரு சப்ஜெக்ட்லயோ 2 சப்ஜெக்ட்லயோ இல்லை எல்லா சப்ஜெக்ட்லயோ ஃபெயிலான மாணவர்கள் இருக்காங்க அப்படிங்கிறதான் தகவல்.
ம். ம்.
இது வந்து குஜராத் மாடல்னாங்க, இதுதான் அவங்க மாடலா? ஏன்னா கல்விக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு எல்லா அரசோட கொள்கையா இருக்கும்.
என்னப்பா?
ஆனா இவங்க தான் அங்க நீண்ட காலமா ஆட்சியில இருக்காங்க.
ம்.
அங்க பார்த்தா 10ஆம் வகுப்புல எப்படி இருக்காங்கன்னா அங்க இடைநிற்றல் வேற அதிகமா இருக்கான்.
ஆமா.
இப்படிலாம் இருந்துச்சுன்னா எப்படி அப்படிங்கிற கேள்வி.
சாதனை விளக்க கூட்டம்லாம் வேற நடத்திட்டு இருக்காங்க. இந்த சாதனைகள்லாம் வந்து எந்த லிஸ்ட்ல எழுதுவாங்கன்னு தெரியல. ம்.
ஆமா, குஜராத் மாடல்னு சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாரு மோடி.
ஆமா,
அந்த மாடல் இப்படிதான் இருக்குங்கிறது தான் இந்த செய்தி காட்டுது.
சொல்லிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம டெல்லி போனோம் நீங்க, அங்க இன்னைக்கு வந்து நிதி ஆயோக் கூட்டம் வந்து நடந்துச்சு.
ம்.
8வது கூட்டம் இது. இது வந்து பிரதமர் தலைமையில அனைத்து மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்று இருக்கணும்.
ஓகே. ம்.
ஆனா வழக்கம் போல வந்து பிரதமருக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு நிறைய முதல்வர்கள் பங்கேற்கல. குறிப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் என்ன சொன்னாங்க, கூட்டாட்சியே வந்து இந்த இடத்துல இல்ல, நீங்க டெல்லியவே போட்டு நசுக்கிறீங்க ஆளுநருக்கு அதிகாரத்தை கொடுத்து, நாங்க எதுக்கு இந்த கூட்டத்துல பங்கேற்கிறோம்னு சொல்லிட்டு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம். ம். ஓகே.
அரவிந்த் கெஜ்ரிவால், மம்தா பானர்ஜி, நிதிஷ்குமார், நம்ம முதலமைச்சர் மு.க.
ம்.
ஸ்டாலின் அவர் ஜப்பான்ல இருக்காரு.
அவரு கலந்துக்க முடியாது, அவர் தான் ஜப்பான்ல இருக்காரு.
ஆமா, அதனால நம்ம வந்து எந்த லிஸ்ட்லயும் சேர்க்காம வெளியூர்ல இருந்த ஜி அப்படின்னு சொல்லிக்கலான்ற மாதிரி இருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் அசோக் கெலாட்டு, கேசிஆர் சந்திரசேகர் தெலுங்கானா அவரு, இப்படி ஒரு 7 முதலமைச்சர் வந்து இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காங்க.
ஓகே. ம். ம். ஓகே. ம். சத்தீஸ்கர் மாநிலத்தில வந்து ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவம் நடந்திருக்கு. அங்க வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியா இருக்காரு ராஜேஷ் விஸ்வாஸ்.
ம்.
இவர் வந்து கேர்கட்டா அப்படிங்கிற ஒரு அணைக்கட்டு பகுதிக்கு ஃப்ரெண்ட்ஸோட வீக்கெண்ட்ல டூர் மாதிரி போயிருக்காரு.
சரி.
அங்க போயிட்டு செல்ஃபி எடுத்திருக்காரு. செல்ஃபி எடுக்கும்போது அவரோட 96,000 ரூபாய் மதிப்புள்ள செல்போன் வந்து அந்த அணைக்கட்டுக்குள்ள விழுந்துருச்சு. விழுந்ததுக்கப்புறம் தண்ணியில விழுந்துருச்சு.
தண்ணியில.
அங்க இருக்கிறவங்கலாம் வந்து இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரையும் அதுக்குள்ள இறக்கி விட்டுருக்காரு. அவங்களாம் தேடி பார்த்துட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட 15 அடிக்கு மேல ஆழம் உள்ள அணைக்கட்டு அப்படின்னு சொல்றாங்க அந்த பகுதியில.
ம்.
அவங்க வந்து இருக்கவங்கலாம் வந்து இல்லை எடுக்க முடியலன்ட்டு திரும்ப வந்துட்டாங்களாம்.
சரி.
இதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காரு, 2 ஹெவி மோட்டர் பம்பை வச்சு அதுல உள்ள தண்ணியை வந்து வெளியேற்றிருக்காரு. 3 நாளா 21 லட்சம் லிட்டர் தண்ணி கிட்டத்தட்ட வெளியேற்றிருக்காங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு.
இவர் போனை வந்து செல்ஃபி எடுக்கும்போது போட்டுருவாரு.
ம்.
அங்க இருக்கிற தண்ணியை ஃபுல்லா அதுக்காக வெளியே எடுத்து கீழே விட்டுருவாரு.
போட்டுருவாரு. இந்த மாதிரி விட்டுட்டு இப்போ அது அதிகாரிகளுக்கெல்லாம், உயர் அதிகாரிகளுக்கெல்லாம் சொன்னோன்னா அவங்க வந்து இப்போ அவரை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவர்கிட்ட விளக்கம் கேட்கும்போது வந்து இது இது விவசாய நிலத்துக்கு வந்து அன்ஃபிட் இந்த வாட்ரு, இது பயிரிட முடியாது இந்த வாட்டர் வச்சு, அதனால தான் வெளியேற்றினேங்கிற மாதிரி ஏதோ ஒரு சப்பக்கட்டு கட்டியிருக்காரு. இருந்தாலும் நீ பண்ண தப்பியான்னு சொல்லிட்டு ஓரமாக உட்கார வச்சிருக்காங்க. ஒரு செல்போனுக்கு 21 லட்சம் லிட்டர் தண்ணீர்.
ஓ, தண்ணீர் விலை மதிப்பு, இது எது வந்து மதிப்பு ரொம்ப முக்கியம் அப்படின்றது கூட தெரியாம அதிகாரிங்க இருக்காங்க.
இந்த மாதிரி. ம். ம். ஆமா இருக்காங்க. இப்போ அவங்க அவரை வந்து சஸ்பெண்ட் மட்டும் பண்ணக்கூடாது, அவரெல்லாம் வேலையை விட்டே தூக்கணும்.
ம்.
இப்படி ஒரு அதிகாரியா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது கேட்கும்போது.
கொஞ்சம் கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லாம பண்ணியிருக்காரு பாருங்க. அங்கதான் நிக்கிறாரு அவரு.
ஆமா சார். சரி, இப்ப எடுத்துட்டாங்க, செல்போனை எடுத்துட்டாங்கன்னா கூட அது ஒர்க் பண்ண போதா என்ன, இவ்வளவு தண்ணியில விழுந்ததுக்கு அப்புறம் இவர் எப்படி அதிகாரி ஆனாருங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு.
கிடையாது. என்ன போங்க, 21 லட்சம் தண்ணீர்.
சரி, ஆமா. சரி, இவர் தான் இப்படின்னு சொல்லி தென்கொரியா பக்கம் போனோம்னா அங்க வந்து ஜேஜு அப்படிங்கிற தீவுல இருந்து தென்கொரியால இருக்க டேகு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட்டுக்கு ஒரு ஏஷியானா ஏர்லைன்ஸ் ஒரு ஃப்ளைட் வந்துட்டு இருந்திருக்கு.
சரி.
கிட்டத்தட்ட 190 பேசஞ்சர்ஸ் வந்து அதுல இருந்திருக்காங்க.
ம்.
இறங்கும் போது ஃப்ளைட்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதாவது கிட்டத்தட்ட இறங்க போகுது, லேண்ட் ஆக போகுது, அந்த டைம்ல வந்து ஒருத்தர் எமர்ஜென்சி டோரை திறந்துட்டாரு. எல்லா ஊர்லயும் ஒரு ஆள் இருப்பாங்க போல இந்த மாதிரி எமர்ஜென்சி டோரை திறந்து விளையாடுறது.
ஆஹா, இருக்காங்க பாருங்க. ஐயோ, திறந்தவொடனே பயங்கரமா காத்தடிச்சிருக்குமே.
காத்து பயங்கரமா, அந்த வீடியோ பார்க்கும்போதே கொஞ்சம் பதபதைப்பா தான் இருக்கு.
ம்.
காத்து ஃபுல்லா அடிக்குது. அங்க உள்ள சில பயணிகள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து கதவை திறந்துட்டு அது வழியா குதிக்க பார்த்தாருன்னுலாம் சொல்றாங்க.
ஆ.
இவர் வந்து தெரியாம திறந்தாரா, விளையாட்டா திறந்தாரா, இல்ல வந்து வாண்டடாவே திறந்தாராங்கிறத அவரை கைது பண்ணி வச்சு விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
சில பேருக்கு மூச்சு திணறல் பிரச்சனை எல்லாம் வந்திருக்கு.
ஆ.
நல்ல வேளையா அது கிட்டத்தட்ட லேண்ட் ஆக போற டைம்ல பண்ணதுனால லேண்ட் பண்ணி எல்லாம் சேஃபா கொண்டு வந்துட்டாங்க. ம்.
அதாவது அன்னைக்கு இங்க ஒருத்தர் திறந்தார்ல, அது வந்து முன்னாடியே பார்த்து தடுத்துட்டாங்க.
<laughs>
அது பறக்கும்போது நடந்துருந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எக்ஸாம்பிள்.
ஆமா, பாத்துக்குங்க. இனிமையாவது அந்த டோரை வந்து சும்மா இருங்க, கையை வச்சிடாதீங்க அதுல.
கைய காலை வச்சுக்கிட்டு. ஆமா.
கரூர் தானே கருணையோடு இருப்போம்னு நினைச்சு வராதீங்க.
நாங்க கொஞ்சம் ரக்கடான ஆளுங்க அப்படின்றாங்க.
வாயில் அடிங்க, வாயில் அடிங்க.
விலை உயர்வு இல்ல, விலை மாற்றி அமைப்புன்னு சொல்லுங்க அப்படின்றாங்க.
உத்தரகாண்டின் முதல் வந்தே பாரத் ரயில் சேவை தொடக்கம்.
டெல்லியிலிருந்து காணொலி மூலம் தொடங்கி வைத்தார் பிரதமர்.
ஏன் நேர்ல போகலையா?
இந்த வருடம் அங்க எந்த எலெக்ஷனும் இல்லையா?
அதான் சும்மா எதுக்கு போய்கிட்டு, இப்பதான் முடிஞ்சு எலெக்ஷன். தமிழகத்தில் படிப்படியாக முழு மதுவிலக்கை செயல்படுத்த வேண்டும் வைகோ சொல்றாரு.
எத்தனால சொல்றீங்களா இல்ல மெத்தனால சொல்றீங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
அதான் நல்ல கேள்வி.
இதோ வந்துட்டேன்.
நான் வருண், அவார்டு யாருக்கு கொடுப்போம்?
எங்க ஏரியா உள்ள வராதுங்கிற மோட்ல ஒருத்தர் இருக்காருல்ல, செந்தில் பாலாஜி, அவருக்கு நேத்தே அவார்டு கொடுத்தாச்சு.
ஆமா, சரி.
நான் ஏரியா பக்கமே வரமாட்டேன் அப்படிங்கிற ஒரு மோட்ல இருக்காருல்ல, அவர் கொடுத்துடலாமா?
அவன் கண்டிப்பா கொடுத்துருவோம். அதே கரூர்ல இருக்கவங்க ரெண்டு பேரும் எதுக்கு அடிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒரு அவார்டு எடுத்துக்கங்கன்ற மாதிரி இருக்கும்.
ஆமா, நேத்து ஒண்ணு இன்னைக்கு ஒண்ணு.
ஆமா, என்ன அவார்டு?
அவார்டு வந்து ஃப்ளைட் மோடு. அவருக்கு வந்து ஃப்ளைட்டுக்கும் அவருக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பு.
தொடர்பு இருக்கு, ரைட்டு.
ஆமா, அவரும் வந்து இப்போ ஃபோனை கிட்டத்தட்ட ஃப்ளைட் மோடு மாதிரி தான் போட்டு வச்சிருக்காராம். அந்த நிர்வாகிகள்லாம் ஃபோன் பண்ணா எடுக்கிறது கூட இல்லைன்னு புலம்புறாங்க. ஸோ அதனால ஃப்ளைட் மோடுங்கிற அவார்டை கொடுத்துடலாமா?
கொடுத்துருவோம். Flight mode goes to Annamalai சொல்லிட்டு கிளம்புவோமா?
ம் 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 கிளம்பிடுவோமா? ம், நன்றி.
நன்றி.